ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக மின்சாரத்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தினை வழங்கிட்டு வராங்க. இந்த மின்சாரமானது முற்றிலும் இலவச பிரிவு மற்றும் சுயநிதி பிரிவுகளில் பத்தாயிரம், இருபத்தைந்தாயிரம், ஐந்து ஐம்பதாயிரம் ரூபாய்களிலும் இந்த கனெக்ஷனை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஐந்து ஹெச்பி உள்ள மோட்டருக்கு மின் இணைப்பு வழங்க நீங்கள் ரெண்டரை லட்சமும், ஏழரை ஹெச்பி உள்ள மோட்டருக்கு மின் இணைப்பை வழங்க ரெண்டே முக்கால் லட்சமும், பத்து ஹெச்பி உள்ள மோட்டாருக்கு மின் இணைப்பை வழங்க மூணு லட்சமும், பதினைந்து ஹெச்பி உள்ள மோட்டாருக்கு மின் இணைப்பு வழங்க நான்கு லட்சமும் செலுத்த வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் வேளாண் உங்கள் மாவட்டத்துக்கு உட்பட்ட வேளாண் விரிவாக்க மையங்களில் போய் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எஸ்சி, எஸ்டி விவசாயிகள் தொண்ணூறு சதவீத மானியத்தில் தாட்கோ வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணியும் இந்த மின் இணைப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.